முக்தாருடைய நேருக்கு நேர் தான் இது டிவியினுடைய அடையாளம். இப்போ
வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல என்று சொல்லி கேள்விக்கணைகளால் ஒருத்தர் ஒரு பேச்சு பேசுறார் அப்படின்னா அவர் அப்படியே ஸ்டாப் பண்ணி
டிவியில இருந்து அவரு அங்க இல்ல. ஒரு கடைசியா எடுத்த ஒரு பதினஞ்சு வீடியோக்கள் நீங்க ஒளிபரப்பப்படும். இப்ப நிர்வாகம் ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கு. சீமானை எதிர்த்து பேசக்கூடாது, சவுக்கு சங்கரை எதிர்த்து பேசக்கூடாது, பிஜேபி எதிர்த்து பேசக்கூடாது. இதை செய்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. சீமானை ஏன் பேசாதீன்னா தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தலைவராகணும், முதலமைச்சர். அந்த சேனல் விரும்பும். சரி, அந்த பேனாவை உடைக்கிறேன்னு சொன்னா ஹைலைட் பண்ணுங்க. பேனாவை உடைப்பார் சீமா. அது ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் அல்ல, எது சத்தி. ஆனால் ரியல் எஸ்டேட் நிறுவனமாக நடந்து கொள்ளுது. நீங்க சவுக்கு சங்கர் பத்தி நானே ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன், அதை தூக்கி பிரைவேட்ல போட்டேன். அப்போ நான் முக்தார்ட்ட கேட்டேன், எதுக்கு என்ன வர சொல்லி இன்டர்வியூ எடுக்கிறீங்க? சவுக்கு உடைய பின்னணி முழுக்க தெரிந்த ஒரே நபர் நான் தான். சவுக்கு பத்தி பேசக்கூடாது, சீமானை பத்தி பேசக்கூடாது, பிஜேபி பத்தி பேசக்கூடாது, திமுக பத்தி பேச. இப்படி ஒரு நிறுவனம் இருந்தா அதுக்கு பேர் என்ன? அது என்ன பேர் நிறுவனம்? பிஜேபி உடைய விளம்பரம் போடப்படும். பல லட்சக்கணக்கான ரூபாய் விளம்பரம் விளம்பரமா கொடுக்குறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கேள்விக்கணை நாயகன் முக்தார் அவர் சத்தியம் தொலைக்காட்சியிலிருந்து விலக்கப்பட்டாரா அல்லது விலகினாரா? வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல என்று சொல்லி கேள்விக்கணைகளால் ஒருத்தர் ஒரு பேச்சு பேசுறார் அப்படின்னா அவர் அப்படியே ஸ்டாப் பண்ணி கேள்விகளை அடுக்கடுக்காக வைத்து ஆதாரங்களை வீடியோ காட்டவா அப்படின்னு கேட்பாரு. வீடியோ பாக்குறீங்களா அப்படின்னு கேட்பாரு. ஒரு ஆதாரத்தை சொன்னா இது ஆதாரம் இல்ல, இந்த இருக்கு ஆதாரம், நீங்க சொன்னதெல்லாம் சேதாரம் என்பதை அந்த சபையிலேயே அவர்களுடைய நாவினால் ஒற்றுக்கொள்ள வைத்து திணறடித்து இதுவரைக்கும் வரலாற்றிலேயே தமிழகத்திலேயே என்ன அப்படின்னாக்க முக்தார் அவர்களை போன்று கேள்விகளை எழுப்பி அவர்களை துவைத்து எடுத்து புழிந்து காய போட்டு சில நேரங்கள்ல அவர்களுடைய வாயாலேயே உண்மையை வர வச்சுருவாரு. சில நேரங்கள்ல முக்தார் அவருடைய கேள்விகள் அப்படித்தான் இருக்கும். அப்ப அந்த அளவிற்கு முக்தார் அவருடைய கேள்விகள் வச்சு பார்க்க மாட்டார், வச்சு செய்வார். எப்படித்தான் ஆதாரங்களை திரட்டி வச்சிருக்காருன்னு தெரியாது. கரெக்டா அதே போன்று இவர்கள் அதாவது கேள்வி கேட்க கேட்கிறாரு, எதிராளிகள் இருக்கிறாங்கல்ல, கட்சிக்காரங்களோ இயக்கக்காரங்களோ ஏதோ ஒரு ஒரு விஷயம் பர்டிகுலர் விஷயத்தை எடுத்து அவர்களை கேள்வி கேட்பாரு. அவருடைய அந்த அனைத்து விஷயங்களும் அந்தரங்க விஷயம் முதற்கொண்டு இவர் தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அவங்க ஆதாரம்னு போட்டு தேடுவாங்க, கடைசியில் அவங்களால எடுத்து இவர் மாதிரி கொடுக்க முடியாது. கடைசியில் அந்த சபையிலேயே ஒற்றுக்கொண்டு நிறைய பேர் போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மைக்கு கழட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நிறைய பேர் நான் விவாதத்துக்கு நான் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு வரவே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேள்வி கணைகளால் துளைத்து எடுக்கக்கூடிய, உண்மைகளை வெளிவர வைக்கக்கூடிய ஒரு நபர் தான் சகோதரர் நிருபரும் ஜேர்னலிஸ்டுமான முக்தார் அவர்கள். இப்பதான் அதிகமா ஃபேமஸ். முன்னாடிலாம் அவர் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து எழுத்தாளரா இருந்திருக்கிறாரு. ஏற்கனவே பல தொலைக்காட்சிகள்ல பணிபுரிஞ்சிருக்கிறாரு. சத்யன் டிவியில வந்து இப்ப அதிகமாக இந்த நேர்காணல் மூலமாக மூலமாகத்தான் முக்தார் அவர்கள் மக்கள் மத்தியிலே அதிகமாக இன்றைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தரமான ஒரு ஊடகவியலாளராக அவர் இருக்கிறார். இப்பதான் என்ன தெரியுது அப்படின்னா, ஏன் சத்தியம் தொலைக்காட்சியிலிருந்து முக்தார் விலக்கப்பட்டாரு, விலகினார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இதுல காரணம் வந்து பிஜேபி ஆட்களை வந்து நீங்கள் கேள்விக்கணைகளால் துளைக்க கூடாது என்ற ஒரு கெடுபிடி, நெறியாளர்களுடைய குரல் வலையை நெரிக்கக்கூடிய அளவிற்கு சத்தியம் தொலைக்காட்சியில உள்ள மேலதிகாரி அவருக்கு பிரஷர் கொடுக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியை பத்தி நீங்க பேசக்கூடாது, சீமானை பற்றி பேசக்கூடாது, ப்ரொமோட் பண்ணுங்க என்று சொல்றாங்க. பிஜேபியை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப நிறைய இதை பிரைவேட்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. பிரைவேட்டு பப்ளிக்னு இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒரு வீடியோ இப்ப பேசுறோம் அப்படின்னாக்க அதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, பிரைவேட்ல போட்டு வச்சிட்டோம்னா யாரும் பார்க்க முடியாது. பப்ளிக்ல போட்டா எல்லாரும் பார்க்கலாம். இவங்க என்ன பண்றது, இவருடைய நிறைய நேர்காணல்களை பிரைவேட்ல போட்டு போட்டு இவரும் கேட்டிருக்காரு. அப்ப பிரைவேட்ல போடுறதுக்கு எதுக்குங்க நேர்காணல்? நேர்காணலே தேவையில்லையில, அப்ப எதுக்கு வர வைக்கிறோம், பேட்டி எடுக்கிறோம்? சமூக ஆர்வலர்கள் மாற்று மத சொந்தங்களை இதை வந்து கண்டிக்கிறாங்க. எதனால முக்தாரை நீங்க முடக்குறீங்க, இப்படி செய்யக்கூடாது, அப்ப எதுக்காக கூப்பிட்டு எங்களெல்லாம் பேட்டி எடுக்கிறீங்க, வெளியாக்கணும்ல. இன்னும் சொல்ல போனா சவுக்கு சங்கர் விஷயத்துல இவர் போட்டு உடைத்த எடுத்து வைத்த ஆதாரங்கள் அனைத்துமே கடுமையான ஆதாரங்கள். அதை பிரைவேட்ல போட்டாங்க. நான் ஒரு வீடியோ போய் பார்க்கிறேன், அதை திரும்ப போய் பார்க்கிறேன், அந்த வீடியோ இல்ல. லட்சக்கணக்கில் வியூஸ். மக்கள் பார்த்துட்டு என்ன இவ்வளவு ஆதாரங்கள் அள்ளி போடுறாரு, எப்படித்தான் இதை திரட்டினாரு, இவ்வளவுடைய கேள்விக்கு யாருனாலையும் பதில் சொல்ல முடியல அந்த அளவிற்கு. அதாவது ரங்கராஜ் பாண்டே கேள்வி கேட்பாரு, ஆனா இவர் அளவுக்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாரு, மழுப்புவாரு, பூசி மொழுகுவாரு. ஆனா அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான். அந்த அளவுக்கு துளைக்கக்கூடிய முக்தார் இப்பொழுது புதிதாக ஒரு சேனலை ஆரம்பித்திருக்கிறார். My India twenty four into seven என்று சொல்லி இருபத்தி நான்கு மணி நேரமும் அவருடைய சேனல்ல நியூஸ் ஓடிக்கொண்டே இருக்கும். அதை வந்து இப்ப வந்து ஓபன் பண்ணியிருக்கிறாரு. யூடியூப் சேனல் லிங்க் இது வரைக்கும் நம்ம எந்த சேனலையுமே ப்ரொமோட் பண்ண மாட்டோம். கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்களுடைய சேனலை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து நியாயமாக பாலஸ்தீன் மக்களுக்கு குரல் கொடுத்ததனுடைய விளைவாக அவருடைய மானிட்டேஷன் கட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால அவர் சேனலை பத்தி சொன்னா அவருக்குன்னு ஒரு வீடியோ போட்டோம். அதற்கு அடுத்தபடியாக முக்தார் அவருடைய இந்த சேனலை பத்தி தான் நம்ம இப்ப சொல்றோம். பொதுவாக யூடியூப் சேனல்ல உள்ளவங்க எல்லாம் வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னாக்கா வேற வேற சேனல்களை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க, காசை வாங்குவாங்க, காசை வாங்கிட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனா நமக்கு வந்து வியூஸோ காசோ சப்ஸ்கிரைபரோ இதெல்லாம் வந்து நியாயமான விஷயங்களுக்கு ஒருத்தர் வந்து முடக்கப்படுறாருன்னா அவருக்கு போய் சேரட்டும். அந்த அளவுக்கு தான் நம்முடைய சேனலை நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில சத்திய கருத்துக்களை சரியான நேரத்துல அவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டது யாராக இருந்தாலும் நாம் பாதிப்பைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர நம்ம எந்த நபர், எந்த மதம், எந்த சாதின்னு பார்க்க மாட்டோம். அதை வைத்துத்தான் குரல் கொடுப்போம். கூடுதலாக இஸ்லாமியர்களையும் கண்டிப்போம், இஸ்லாம் அல்லாதவர்களையும் நம்ம கண்டிப்போம். குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் கண்டிப்போம். இந்து சொந்தங்கள் நல்ல மக்கள், அவங்களெல்லாம் பெருசா நம்ம இது என்ன செய்ய மாட்டோம், இதெல்லாம் கண்டிச்சுலாம் பேச மாட்டோம். முஸ்லிம்கள்ட்ட உள்ள மூட நம்பிக்கைகளை கண்டிச்சு பேசுவோம். இது போன்று சமூக ஆர்வலருக்கு ஏதாவது அநீதி இழைக்கப்படுமேயானால் அதற்கு நம்ம முதல் முதலாக குரல் கொடுப்போம். இது போன்ற விஷயங்களை தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு வந்து கிட்டத்தட்ட பல ஐயா பல கருப்பையால இருந்து, ஐயா தோல் திருமாவளவன்ல இருந்து, செங்கி மஸ்தான்ல இருந்து நிறைய, அதே மாதிரி ராதாரவில இருந்து நிறைய பேர் முக்தார் அந்த சேனல் ஓபன் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவொடனே நிறைய பேருக்கு அழைப்பு கொடுத்து பல நபர்கள் இது போன்று ஒரு நபருக்கு இதுவரையும் வந்து நான் இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு நிருபருக்கு சேனல் ஓபன் பண்ண போறாருன்னு தெரிஞ்சவொடனே உடனே சப்ஸ்கிரைபர்லாம் கிட்டத்தட்ட நெருக்கி அந்த நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வீடியோ தான் போட்டிருப்பாரு. போட்டு அவர் இன்னொரு சகோதரரும் சேர்ந்து தான் அதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் ஒரு எழுத்தாளர், இவர் வந்து ஒரு கேள்விக்கணைகளால் துளைக்கக்கூடிய ஒரு தோட்டா என்று கூட இவரை சொல்லலாம், ஒரு துப்பாக்கின்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு துளைச்சு எடுத்துருவாரு. அவருடைய நேர்காணல் இனிமேல் அதுல நீங்க போய் பார்க்கலாம். நீங்களும் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்களை வந்து நம்ம அறிஞ்சுக்கலாம். நம்ம அறிவு தேடல் அப்படிங்கிறது தான் நம்முடைய அறிவை வளர்க்கும். அப்ப நம்ம தேடி தேடி தான் எதா இருந்தாலும் படிக்கணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு சேனல் ஆரம்பிக்கும் போது நிறைய அரசியல்வாதிகள், நடிகர்கள், செலிபிரேட்டுகள், சமூக ஆர்வலர்கள், கட்சிக்காரர்கள், இந்தியன் தௌஹீத் ஜமாத்துல இருந்தும் எஸ்டிபிஐ கட்சியில இருந்தும் அதே போன்று வந்து அரசியல்வாதிகள் இருந்தும் இப்படி எல்லா கட்சிகளும், குறிப்பாக இந்த கட்சிகளெல்லாம் சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்களோ அனைவர்களையும் மேடையிலே நிற்க வைத்து சங்கமிக்க வைத்து அவருடைய அவரை அவரை மேடைக்கு கூட்டிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து எல்லாருக்கையும் எல்லாரையும் வந்து அந்த சேனலோட லோகோவை ஓபன் பண்ணி மக்கள் மத்தியில இந்த அளவுக்கு ஒரு செலிபிரேட்டா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க உண்மையிலேயே இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இஸ்லாமியர் என்பதற்காக முக்தார் அவர்களை புறக்கணிக்கவில்லை. அவருடைய கேள்வி நியாயமானது. அவரை சத்தியம் தொலைக்காட்சியில் முடக்கியது என்பது தவறானது என்பதைத்தான் அந்த மக்கள் அந்த சபையிலே பார்த்து அவருடைய இது போன்ற பணிகளை ஊக்குவிக்கக்கூடிய வகையில அனைவரும் வாழ்த்தி அவர் அந்த சேனல் தொடங்குவதற்கு உறுதுணையாக பக்கபலமாக இருந்திருக்கிறார். உண்மையிலேயே இவருடைய சேனல் வளர வேண்டும், இன்னும் பல விஷயங்களை எடுத்து மக்கள் மத்தியிலே போட்டு உடைக்க வேண்டும். சத்தியம் தொலைக்காட்சி இவரை முடக்கினாலும் குல்ஜா ஹக் சஹக்கல் பாத்தில் இன்னஹுக்கான சஹுகா, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, அசத்தியம் அழிந்தே தீரும். சத்திய கருத்துக்களை என்ன செய்யறாரு, சத்தியம் தொலைக்காட்சியில சொன்னாரு, அதை வந்து அவங்க முடக்குனாங்க. இனிமேல் சத்திய கருத்துக்கள் my India twenty four into seven என்ற சேனல்ல இனி அவர் வந்து தொடர்ச்சியாக சொல்லவிருக்கிறார். அவருடைய நேர்காணலும் இருக்கிறது. ஆகையால அந்த சேனலுக்கு அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்று நாம் இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.